கிழக்கு மாகாணத்திற்கு 4200 புதிய ஆசிரியர்கள், அமைச்சர் உறுதி. சீனாவின் அசைக்க முடியாத ஆதரவு இலங்கைக்கு, ஜனாதிபதியிடம் உறுதிப்படுத்தினார் சீன வெளிவிவகார பிரதி அமைச்சர். தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கொடூரமாக வெட்டி படுகொலை. யாழ்ப்பாணத்திற்கான குடிநீர் விநியோகம் ஆராய ஐவர் கொண்ட விசேட குழு நியமனம். கசிப்பு குடித்த இளைஞன் இரத்த வாந்தி எடுத்து உயிரிழப்பு, யாழில் சம்பவம். பேருந்து கட்டணம் குறைப்பு தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. தொடர் வீழ்ச்சியில் தங்கம், இலங்கையில் இன்றைய நிலவரம். இலங்கையில் தற்போது நிலவும் பொருளாதார மாற்றத்தின் காரணமாக தங்கத்தின் விலையிலும் ஏற்ற இறக்கங்கள் பதிவாகி வருகின்றன. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலையானது வீழ்ச்சியடைந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 5,78,531 ரூபாவாக காணப்படுகின்றது. இந்நிலையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் 1,63,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 1,49,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 21 கேரட் தங்க பவுன் ஒன்று 1,42,900 ரூபாவாகவும் இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் 4200 ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படும் நிலையில் அதற்கு விரைவில் தீர்வு வழங்குவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் உறுதியளித்தார். நேற்று கல்வி அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கிழக்கு மாகாணத்தில் 4200 ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் அதற்கு நிரந்தர தீர்வினை காண்பதற்காக ஆசிரியர் நியமனங்களை வழங்க வேண்டும் என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் கல்வி அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்தார். செந்தில் தொண்டமானின் கோரிக்கையை ஏற்று ஆசிரியர் பற்றாக்குறையை கூடிய விரைவில் நிவர்த்தி செய்வதாக உறுதியளித்த கல்வி அமைச்சர் அதற்கு முதல் கட்டமாக 3 மாத காலத்திற்குள் பட்டதாரி ஆசிரியர்கள் கல்வியற் கல்லூரியில் இருந்து வெளியாகும் ஆசிரியர்களை கொண்டு பற்றாக்குறை உள்ள பாடசாலைகளுக்கு நியமனம் வழங்குவதாக உறுதியளித்தார். கல்வி அமைச்சில் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ஆளுநரின் சிரேஷ்ட ஆலோசகர் டாக்டர் அமல் அரசடி செல்வா ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு சீன அரசாங்கம் பூரண ஆதரவை வழங்கும் என சீன வெளிவிவகார துணை அமைச்சர் சன் வெய்டாங் வலியுறுத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதில் சீனா ஆர்வம் காட்டுவதாக சீன துணை அமைச்சர் செவ்வாய்க்கிழமை 30ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்த போது தெரிவித்தார். இந்த நெருக்கடியான காலப்பகுதியில் இலங்கைக்கு சீனாவின் அசைக்க முடியாத ஆதரவிற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சீன துணை அமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். இலங்கையுடன் நெருக்கமான உறவுகளை வளர்த்துக் கொள்வதில் சீனாவின் அர்ப்பணிப்பையும் வலியுறுத்திய துணை அமைச்சர் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை ஆராய சீனா ஆர்வமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். சீன வெளிவிவகார துணை அமைச்சர் சன் வெய்டாங் இலங்கை விஜயம் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் வாய்ப்பாக அமையும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்தன, ஜனாதிபதியின் சர்வதேச அலுவல்கள் பணிப்பாளர் தினு கொலம்பகே ஆகியோர் கலந்து கொண்டனர். இரத்தினபுரி காவத்தையில் நேற்று மாலை தாயும் மகளும் வீட்டில் வைத்து கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். 45 வயதான தாயும் 22 வயதான மகளும் வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் இவ்வாறு வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் 28 வயதுடைய இளைஞர் ஒருவரை சந்தேகத்தில் நேற்றிரவு கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்ற நிலையில் யாழ்ப்பாணத்திற்கான குடிநீர் விநியோகம் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam யாழ் மாவட்டத்துக்கான குடிநீர் விநியோகம் தொடர்பில் வடக்கு மாகாண சபையினால் பரிந்துரைக்கப்பட்ட தீர்மானம் ஒன்று கிடப்பில் கிடப்பதாகவும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். குறித்த குழு நீர் விநியோகத்தினை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விரிவாக ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளதோடு நாளை மறுதினம் முதலாவது கூட்டம் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவித்தார். யாழ் புங்குடுதீவு பகுதியில் இளைஞர் ஒருவர் இரத்த வாந்தி எடுத்து நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் டெனிஸ்டன் என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கசிப்பு அறிந்துவிட்டு வந்த போதே இரத்த வாந்தி எடுத்தார் என்றும் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்றும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. வன்னி பகுதியில் இருந்து கடல் வழியாக கசிப்பு கடத்தப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். டீசல் விலை குறைப்பின் அடிப்படையில் எதிர்காலத்தில் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும், எனவே உதிரி பாகங்கள் மற்றும் டயர்களின் விலையை குறைக்க வேலை திட்டம் தேவை எனவும் மற்றும் டயர்களின் விலையை குறைக்கும் வேலை திட்டம் தேவை எனவும் அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பேருந்துகளில் பயன்படுத்தப்படும் பேட்டரியொன்றின் விலை 35,000 ரூபாவிலிருந்து 80,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும் டயர் ஒன்றின் விலை 1,00,000 ரூபாவை தாண்டியுள்ளதாகவும் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அஞ்சன பிரியஞ்சித் தெரிவித்துள்ளார். ஒரு டயர் நிரப்புவதற்கு 25,000 ரூபாய் தேவைப்படுவதாகவும் இதற்கு மேலதிகமாக மசகு எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளதாகவும் சில உதிரிப்பாகங்களின் விலை 500% அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் டீசல் விலை குறைப்பு தொடர்பில் பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்பட்டதாகவும் இதன் மூலம் பேருந்து வருமானம் குறைந்ததாகவும் ஆனால் பேருந்துகளின் பராமரிப்புக்கான செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் பேருந்து கட்டணத்தை திருத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் எனவே பேருந்து உதிரி பாகங்கள், மசகு எண்ணெய் மற்றும் விலையை குறைக்கும் வேலை திட்டம் தேவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.